எப்படி வந்து முடிசூட்டினாங்க, அதுக்கப்புறம் அந்த காவிரி ஆற்றுல கல்லணை எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறதையெல்லாம் ஒவ்வொரு இமேஜாகவும், அது மட்டும் இல்லாத அதோட டேம் வியூவு ஒரு தமிழர் தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தி நாலு பக்கமாக பிரித்து விட்டுருக்காரு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு உதவுற வகையில் பிரித்து விட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு வருது. இது ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உள்ள கல்லணைக்கு தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாத கல்லணை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கரிகால சோழனோட மணிமண்டபமும் இருக்குது. இந்த கல்லணை கட்டியதும் பார்த்தீங்கன்னா கரிகால சோழன் தான். அது பார்த்திங்கன்னா பல நூறு வருஷம் கடந்தும் இந்த கல்லணை வந்து உறுதியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழரோட திறனை வந்து பறைச்சாற்றும் விதமாக இருக்குதுன்னு கூட சொல்லலாம். பழமையான இந்த அணையை கட்டியது கரிகால சோழன். அந்த கரிகால சோழனை வந்து கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மணிமண்டபம் பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றோட இடது பக்க கரையில் கட்டியிருக்காங்க. இதில் இந்த மணிமண்டபத்தில் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா அனுமதி பார்த்திங்கன்னா இலவசம் தான். நீங்கள் காலையில் ஒரு 9 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 5 மணி வரைக்குமே இதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரிகால சோழன் வந்து எப்படி வந்து மன்னர் ஆனார், எப்படி வந்து முடிசூட்டினாங்க, அதுக்கப்புறம் அந்த காவிரி ஆற்றுல கல்லணை எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறதையெல்லாம் ஒவ்வொரு இமேஜாகவும், அது மட்டும் இல்லாத அது எப்படிங்கிற வரலாற்றையும் கீழே வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து திருச்சி அந்த பக்கம் தஞ்சாவூர் மாவட்டம் அப்படிங்கிற பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மண்டபத்தை போய் விசிட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டும் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத கரிகால சோழன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டபத்தில் ஒரு யானையின் மீது அமர்ந்திருக்கிற மாதிரி சிலை வந்து வடிச்சிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. ஒவ்வொரு வியூவுமே இதில் வரைஞ்சிருக்கிறது இமேஜ் அப்படியே இமேஜ் பண்ணி பார்த்தா ரியலிஸ்டிக்காக இருக்குது. அந்த காலத்தில் தமிழர்கள்லாம் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா காவிரி வந்து எப்படி உருவாகிருக்கு அப்படிங்கிறதும், அந்த காவிரி ஆற்றை தடுத்து நிறுத்தி அதில் கல்லணையை எப்படி கட்டியிருக்காங்கங்கிறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இருந்துச்சு. இதுதான் பாருங்கள் கல்லணையோட டேம் வியூவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர் தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தி நாலு பக்கமாக பிரித்து விட்டுருக்காரு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு உதவுற வகையில் பிரித்து விட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு வருது. இது பார்த்தீங்கன்னா காவிரி ஆறோட சைடு இந்த பக்கம். அந்த அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா வெண்ணாறு, இந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா கொள்ளிடம். கொள்ளிடம்னு பார்த்தீங்கன்னா திருவரங்க வழியாக வரும். இங்கே பாருங்கள், இது பாருங்கள் கரிகால சோழன் பார்த்தீங்கன்னா யானையின் மீது இருக்கிற மாதிரி ஒரு சிலை வெளியிலையுமே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடுற மாதிரி பார்க்குமே இருக்குது. அந்த பார்க்கில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஊசி பாசிலாம் விற்றுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தான் நிறைய ரைட்ஸ்லாம் இருந்துச்சு. நீங்கள் பேபிஸ்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரியுமே இந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கு தேவையான திங்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அந்த பார்க்கில் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு தேவைன்னா உங்களை நீங்கள் அங்கே பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு போய் கூட விசிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளைட் ரைடில் எங்கள் பையன் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. எங்கள் பையன் எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன கலர்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கல்லணையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வர வழியில் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், காற்றாலை எப்படி அழகாக சுற்றிட்டு இருக்கு பாருங்க. ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னுமுமே இயற்கை வளங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை பாதுகாத்து பேணுங்க. நம்ம இயற்கையோடு இருக்கும் போது தான் நம்ம லைஃப்பும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப பக்கத்தில் எல்லாமே சைடு பார்த்திங்கன்னா வயல்வெளிகள் தான். வயலில் நாற்றெல்லாம் நட்டிருக்காங்க. நெல் தான் அந்த சைடில் அதிகமாக. தஞ்சாவூர்னாவே நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெல்லாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.